வெள்ளையர்கள் வெளியேறிவிட்டார்கள். இந்தியா விடுதலை பெற்றது. ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என நாடே மகிழ்ச்சி களிப்பில் இருந்தபோது ஒருவர் மட்டும் இவ்வாறு கூறினார்: நாம் இன்னும் சுதந்திரம் அடையவில்லை. இதுவரை பிரிட்டிஷ்காரனிடம் அடிமைப்பட்டு கிடந்தோம். இனிமேல் இந்த டெல்லிக்காரனிடம் அடிமையாக இருக்கப் போகிறோம். ஆட்சி கைமாறி இருக்கிறதே தவிர நாம் அடிமைகள்தான். எனவே ஆகஸ்ட் பதினைந்து நமக்கு துக்க நாள் என்றார். அந்த ஒருவர்தான் திராவிட மக்களின் உரிமை குரலாக ஓங்கி ஒலித்த தந்தை பெரியார் ஈ வே ராமசாமி. அவருடைய திராவிடர் கழகத்தின் பயிற்சி பட்டறையில் பட்டை தீட்டப்பட்ட கூர்வாள்தான் பேரறிஞர் அண்ணா. நாங்கள் இந்தியர்கள், எங்கள் நாடு பாரதம் என இந்திய துணைக்கண்டம் முழுக்க கூக்குரலிட்ட போது, நாங்கள் திராவிடர்கள், எங்கள் நாடு திராவிட நாடு, அடைந்தே தீர்வோம் தனி திராவிட நாடு என்று தன்னுரிமை கோரிக்கையை முன்வைத்து எதிர்குரல் முழங்கினார்கள் திராவிடர் கழக தோழர்கள். அவ்வுரிமை நாதத்தின் அடித்தோன்றலில் விளைந்ததுதான் திராவிட முன்னேற்றக் கழகம். இந்தியா சுதந்திரம் பெற்று இரண்டே ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினைந்து.